உலகை நாம் மாற்ற முடியுமா? ஒரு ஏழை இருந்தான். அவனுக்கு பண ஆசை வந்தது. எப்படியாவது ஒரு பூதத்தை வசமாக்கிவிட்டால் பணத்தையும் தான் விரும்பும் எதையும் கொண்டு வருமாறு செய்யலாம் என்று அவன் கேள்விப்பட்டான். எனவே பூதத்தை வசமாக்க துடித்தான். பூதத்தை பிடித்து தருபவரை தேடி அலையலானான். கடைசியில் சக்தி வாய்ந்த முனிவர் ஒருவரிடம் போய் சேர்ந்து அவரது உதவியை நாடினான். பூதத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார் அந்த முனிவர். அதற்கு அவன், முனிவரே, எனக்காக வேலை செய்வதற்காக தான் பூதம் வேண்டும். தயவு செய்து அதை பிடிப்பது எப்படி என்று எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று வேண்டினான். அதற்கு அந்த முனிவர், வீணாக குழம்பாமல் வீட்டிற்கு போ என்று அறிவுரை கூறி அனுப்பினார். ஆனால் மறுநாள் அவன் மீண்டும் அந்த முனிவரிடம் சென்று, எனக்கு ஒரு பூதத்தை கொடுங்கள், எனக்கு கண்டிப்பாக பூதம் வேண்டும் என்று கேட்டபடியே இருந்தான். வெறுப்புற்ற முனிவர், இதோ இந்த மந்திரத்தை பெற்றுக்கொள், இதனை நீ சொன்னால் பூதம் வரும், நீ சொல்கின்ற வேலைகளையெல்லாம் செய்யும். ஆனால் ஒரு விஷயத்தில் நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பூதங்கள் பயங்கரமானவை, அதற்கு நீ எப்போதும் வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். தவறினாயோ அது உன் உயிரை வாங்கிவிடும் என்றார். அது ஒன்றும் சிரமம் இல்லை, அதன் ஆயுட்காலம் முழுவதும் வேலை கொடுக்க என்னால் முடியும் என்று கூறி புறப்பட்டான் அவன். அங்கிருந்து நேராக ஒரு காட்டிற்கு சென்று அவன் அங்கு அமர்ந்து முனிவர் கொடுத்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்தான். நெடுநேரத்திற்கு பிறகு ஒரு பெரிய பூதம் அவன் முன் தோன்றி, நான் ஒரு பூதம், உன் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டுள்ளேன். ஆனால் நீ எப்போதும் எனக்கு வேலை தந்து கொண்டே இருக்க வேண்டும். தவறினால் அடுத்த கணம் உன்னையே கொன்று விடுவேன் என்று கூறியது. உடனே அந்த மனிதன், எனக்கு ஒரு அரண்மனை கட்டு என்றான். தயார், அரண்மனை கட்டியாகிவிட்டது என்றது பூதம். பணம் கொண்டு வா என்றான். இதோ நீ விரும்பிய பணம் என்று பணத்தை கொடுத்தது பூதம். இந்த காட்டை அழித்து அங்கே ஒரு நகரத்தை உருவாக்கு என்றான். அடுத்த கணமே தயார் என்றது பூதம். காடு அழிந்து நகரம் உருவாகியது. இது என்ன என்ன என்று கேட்டது பூதம். இனிமேல் இந்த பூதத்திற்கு கொடுக்க எந்த வேலையும் இல்லையே, எதை கொடுத்தாலும் ஒரு கணத்தில் செய்து விடுகின்றதே என்று எண்ணிய அவனை பயம் பிடித்து கொண்டது. அதற்குள் அந்த பூதம், வேலை கொடுக்கிறாயா இல்லை? ஆனால் விட்ட மறுகணமே அந்த வாள் சுருண்டு கொண்டது. மறுபடியும் சிரமப்பட்டு நிமிர்த்தியது. விட்டதும் உடனே சுருண்டு கொண்டது. மறுபடியும் மிகுந்த சிரமத்துடன் நிதானமாக நிமிர்த்தியது. விட்டால் பழைய கதைதான். இப்படியே நாட்கணக்கில் முயன்ற பூதம் இறுதியில் களைத்து விட்டது. அதன் பிறகு அது அந்த மனிதனை பார்த்து, என் வாழ்நாளில் இப்படி ஒரு சங்கடத்தில் மாட்டியதில்லை. முதிர்ந்த திறமை வாய்ந்த ஒரு பூதம் நான். இதுவரை நான் இப்படி ஒரு துன்பத்திற்கு ஆளாகியதில்லை. நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். நீ என்னை விட்டுவிடு. நான் உனக்கு கொடுத்த அனைத்தையும் அதற்கு பதிலாக வைத்துக்கொள். நான் உனக்கு துன்பமும் தரமாட்டேன் என்றது. அந்த மனிதன் மகிழ்ச்சியோடு பூதத்தின் உடன்பாட்டை ஏற்றுக்கொண்டான். இந்த உலகமும் நாயின் சுருண்ட வால் போல்தான் இருக்கிறது. அதை நிமிர்த்துவதற்காக மனிதர்கள் காலம் காலமாக முயன்று வருகிறார்கள். ஆனால் விட்டவுடனே அது சுருண்டு கொள்கிறது. உலகத்தை நினைத்து இரவெல்லாம் தூக்கம் கெட்டு நீங்கள் அவதிப்பட தேவையில்லை. நீங்கள் இல்லாமலே அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். இந்த உலகம் தட்டு தடுமாறிக்கொண்டு உங்களிடமோ என்னிடமோ உதவி தேடி நிற்கிறது என்பது உண்மையல்ல.
இந்த உலகில் கடவுள் ஒருவர் இருக்கிறார். கடவுள் எப்போதும் இருக்கிறார். அவர் மரணமற்றவர். எந்த நேரமும் செயல்புரிபவர், விழித்துக் கொண்டே இருப்பவர். அண்ட சராசரங்கள் அனைத்தும் உறங்கும் போதும் அவர் உறங்குவதில்லை. அவர் இடைவிடாமல் செயல்புரிந்து கொண்டே இருக்கிறார். உன்னை விழுங்கட்டுமா என்று உருமியது. அந்த அப்பாவியால் அதற்கு எந்த வேலையும் கொடுக்க முடியவில்லை. அஞ்சி நடுங்கிய அவன் ஒரே ஓட்டமாக முனிவரிடம் ஓடினான். முனிவரிடம் சென்ற சுவாமி, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினான். நடந்தது என்ன என்று கேட்டார் அவர். அந்த பூதத்திற்கு கொடுக்க எந்த வேலையும் இல்லை. நான் எதை சொன்னாலும் அது கன நேரத்தில் முடித்து விடுகிறது. வேலை கொடுக்காவிட்டால் என்னையே தின்றுவிடப் போவதாக இப்பொழுது பயமுறுத்துகிறது என்று பதிலளித்தான். அதற்குள் பூதம் அங்கேயே வந்து உன்னை தின்ன போகிறேன் என்று கூச்சல் போட்டவாறே அவனை பிடிக்க எத்தனித்தது. அந்த மனிதன் நடுநடுங்கி தன்னை காப்பாற்றுமாறு முனிவரிடம் கெஞ்சினான். முனிவர் அவனிடம், பயப்படாதே, நீ தப்ப நான் ஒரு வழி கூறுகிறேன். சுருண்ட வாளுடன் அதோ ஒரு நாய் நிற்கிறதே பார்த்தாயா? வாளை உருவி அதன் வாலை வெட்டு, அதை அந்த பூதத்திடம் கொடுத்து நேராக்கும்படி சொல் என்றார். அவனும் அவ்வாறே வெட்டி பூதத்திடம் கொடுத்து இதை நேராக்கு என்றான். சுருண்ட நாய்வாலை கையில் பிடித்து கொண்டு நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் அந்த வால் சுருண்டு கொண்டது. மறுபடியும் சிரமப்பட்டு நிமிர்த்தியது. விட்டதும் உடனே சுருண்டு கொண்டது. மறுபடியும் மிகுந்த சிரமத்துடன் நிதானமாக நிமிர்த்தியது. விட்டால் பழைய கதைதான். இப்படியே நாட்கணக்கில் முயன்ற பூதம் இறுதியில் களைத்து விட்டது. அதன் பிறகு அது அந்த மனிதனை பார்த்து, என் வாழ்நாளில் இப்படி ஒரு சங்கடத்தில் மாட்டியதில்லை. முதிர்ந்த திறமை வாய்ந்த ஒரு பூதம் நான். இதுவரை நான் இப்படி ஒரு துன்பத்திற்கு ஆளாகியதில்லை. நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். நீ என்னை விட்டுவிடு. நான் உனக்கு கொடுத்த அனைத்தையும் அதற்கு பதிலாக வைத்துக்கொள். நான் உனக்கு துன்பமும் தரமாட்டேன் என்றது. அந்த மனிதன் மகிழ்ச்சியோடு பூதத்தின் உடன்பாட்டை ஏற்றுக்கொண்டான். இந்த உலகமும் நாயின் சுருண்ட வால் போல்தான் இருக்கிறது. அதை நிமிர்த்துவதற்காக மனிதர்கள் காலம் காலமாக முயன்று வருகிறார்கள். ஆனால் விட்டவுடனே அது சுருண்டு கொள்கிறது. உலகத்தை நினைத்து இரவெல்லாம் தூக்கம் கெட்டு நீங்கள் அவதிப்பட தேவையில்லை. நீங்கள் இல்லாமலே அது இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். இந்த உலகம் தட்டு தடுமாறிக்கொண்டு உங்களிடமோ என்னிடமோ உதவி தேடி நிற்கிறது என்பது உண்மையல்ல. இந்த உலகில் கடவுள் ஒருவர் இருக்கிறார். கடவுள் எப்போதும் இருக்கிறார். அவர் மரணமற்றவர். எந்த நேரமும் செயல்புரிபவர், விழித்துக் கொண்டே இருப்பவர். அண்ட சராசரங்கள் அனைத்தும் உறங்கும் போதும் அவர் உறங்குவதில்லை. அவர் இடைவிடாமல் செயல்புரிந்து கொண்டே இருக்கிறார்.